தேர்தல் நெருங்கிருச்சு. அரசியல் வியாபாரம் பெரிய அளவுக்கு சூடு பிடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த அரசியல் வியாபாரத்துல முதன்மையா இருக்கிறது, இந்த வியாபாரத்துல தேர்தல் வியாபாரத்துல காசு செலவு பண்ற இடத்துல ஒரே ஒரு முறை அரசியல்வாதிகள் காசு செலவு பண்ற இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அது இந்த தேர்தல் காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் அவங்க செலவு பண்ற காசு முதன்மையா போறது இந்த வியூக வகுப்பாளர்கள் தான். அவங்களுக்கு அடுத்து அதிக அளவு தேர்தல் வியாபாரம் செய்யறது ஊடகங்கள் தான். அவங்க ஊடகங்களை எப்படியாவது இயல்பான நாட்களில் நடத்தி வர்றது தேர்தல் அப்போ ஒரு பெரிய வியாபாரத்தை பண்ணிடணும் தான். அந்த மாதிரி வியாபாரம் இப்போ சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. ரெண்டு கட்டுரைகள் இந்த வார இதழ்களில், ஒன்று ஜூனியர் விகடனில், இன்னொன்று குமுதம் ரிப்போர்ட்டரில். இந்த ரெண்டுத்துலேயும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானை பற்றி ஒரு கட்டுரை, ரெண்டுத்துலேயும் ஒவ்வொரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை வச்சு இங்கே ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது, அது என்ன, இதில் இந்த வலையொலியாளர்கள் யூடியூபர் சிலர்லாம் வந்து இதை வச்சு கல்லா கட்டுறதுக்கு அவங்க ஒரு அரசியல் வியாபார கணக்குகளை போட்டு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் சொன்னது போல ரெண்டு கட்டுரைகள் இந்த வார இதழ்களில் வந்திருக்கு. ஒன்று குமுதம் ரிப்போர்ட்டர். குமுதம் ரிப்போர்ட்டரில் இந்த வார இதழில் அட்டை படத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, அணில் வேட்டைக்கு தயாராகும் சீமான், அதிரடியில் இறங்கிய அறிவாலயம் அப்படின்னு ஒரு தலைப்பை வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தலைப்பை வச்சுட்டு சிலர், வெகு சிலர், நான் எடுத்து பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர் தான் வந்து இதை எடுத்து பெரிய அளவுக்கு கொண்டாடுற மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவங்க எடுத்து போட்டிருந்தாங்க. இப்போ அதை கட்டுரையில் என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அப்புறம் படிக்கிறோம். காலையிலேருந்தே அது பெரிய அளவுக்கு எல்லா பக்கமும் பரவ தொடங்குது. அவங்க கட்டுரையில் என்ன எழுதியிருக்காங்கன்னு நான் படித்து காட்டுறேன். அப்படியே உதயநிதிக்கு வந்து விஜய் மேலே ஒரு கடுப்பு இருக்கிறத பற்றி அப்படியே சொல்லிகிட்டே வரவங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி சொல்கிற பகுதியை மட்டும் நான் படிக்கிறேன். ஏற்கனவே தவெகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையே பூசல் இருந்து வருகிறது. இதை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார் உதயநிதி. அதனால் விஜய் தொடர்பாக சீமானுடன் பேச முடிவு செய்துள்ளார் உதயநிதி. இது தொடர்பாக கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி உதயநிதி சார்பில் ஒரு டீம் நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டிற்கு சென்றது. அங்கு சீமானை சந்தித்து விஜய் அட்டாக் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு சீமான் ஓகே சொல்லிய கையோடு, இதை கேட்டுக்கோங்க, ஓகே சொல்லிய கையோடு செல்போனில் உதயநிதியை அழைத்து சீமானிடம் பேசவும் வைத்திருக்கின்றனர். அப்போது இனிமேல் நாதக சார்பில் நடத்தப்படும் பொதுக்கூட்டங்களில், செய்தியாளர் சந்திப்புகளிலும் விஜயை ரோஸ்ட் செய்து விடுகிறேன் என உதயநிதியிடம் சீமான் சொன்னதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் அடுத்தடுத்து பொதுக்கூட்டங்களுக்கு சீமான் தயாராகி வருகிறார். இந்த கூட்டங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அந்தந்த மாவட்ட திமுக நிர்வாகிகள் செய்து தரும்படி அன்பகத்திலிருந்து உத்தரவு பறந்திருக்கிறது.
அது மட்டுமின்றி பெரிய அளவிலான உதவிகளை செய்வதாக சீமானிடம் உதய் தரப்பு வாக்குறுதி கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல எவ்வளவு தெளிவா அவங்க சொற்களை பயன்படுத்துறாங்க பாருங்க. திமுக தரப்புல Udayanidhi க்கு விஜய் மேல ஒரு கடுப்பு இருக்கு. அதுக்காக அண்ணன் சீமானுக்கும், அண்ணன் சீமான் எப்பல இருந்து விஜய் எதிர்க்கிறாரு? விஜய் கட்சி தொடங்கினதுல இருந்து ஆதரவு நிலை தான், அதுக்கு முன்னாடியில இருந்து ஆதரவு நிலை தான், தொடங்கினதுல இருந்து கட்சிக்கும் ஆதரவு நிலையில தான் இருந்தார். விஜய் அவர்கள் தேவையே இல்லாம அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் எள்ளி நகையாடுற மாதிரி அவருடைய முதல் மாநாட்டில் பேசுற வரைக்கும், அந்த முதல் மாநாட்டில் அவருடைய கொள்கைன்னு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொல்ற வரைக்கும், இதெல்லாம் சொன்ன பிறகு கொள்கை வகையாகவும் நம்ம வந்து எதிராக மாறிடுறோம். பூடகமாக மறைமுகமாக எள்ளி நகையாடுற வேலையையும் செய்த பிறகு, அது அப்படி கூட சொல்ல முடியாது, நேரடியாக தான் தாக்குனாரு. ஏன்னா அதுல வந்து தம்பி உங்களுக்கு என்ன தெரியும், இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி அப்படின்னெல்லாம் பேசினது யாரை பேசினாருன்னு அடிப்படை அரசியல் அறிவு அப்போ வரைக்கும் யார் யார் என்ன பேசினாங்கன்றதை தெரிஞ்சு வச்சிருக்கிற எல்லாருக்கும் இது எளிமையா புரியும். இப்போ புரிஞ்சதுக்கு அப்புறமே நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் அல்லது விஜய்க்கும் ஒரு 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 மோதல் போக்கு தான் இருக்குன்றத நம்ம பார்க்குறோம். தொடங்கி வச்சது விஜய்ங்கிறத எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது பிடிக்கலன்னா மொத்தமும் அந்த அம்புகள் எய்யப்பட வேண்டியது விஜய் மேலதான். உனக்கு ஆதரவா இருந்தவரை ஏன் ஏன் நீ தேவையில்லாம எள்ளி நகையாடின, உனக்கு ஆதரவா எல்லா இடத்துலையும் பேசினவரை நீ ஏன் ஏன் தேவையில்லாம எதிர்த்த அப்படின்னு கேட்க வேண்டியது விஜயை நோக்கி தான். அவருக்கு சில அரசியல் கணக்குகள் இருந்தது, செஞ்சாரு. அதை பத்திலாம் அவர் எப்படிப்பட்ட ஒரு, அவர் வந்து திரைத்துறையிலையும் சரி இதுலையும் அரசியல்லையும் சரி பல பேருக்கு நன்றியோட இல்லைங்கிறது தான் உண்மை. அதை பற்றி நம்ம இன்னொரு காணொலியில தனியாக பேசுவோம். இது ஊடகங்கள் அந்த செய்திகளை பற்றி மட்டும் பேசுவோம். இதில் இதுதான் நடந்தது. நடந்த உடனே இதை பயன்படுத்திக்கணும்னு Udayanidhi நினைக்கிறாராம். அதனால அண்ணன் சீமானிடம் அவரோட டீம் அனுப்பி பேசினாராம். அந்த டீம் வந்து பேசினோடனே அண்ணன் சீமான் ஏற்றுக்கிட்டாராம். ஏற்றுக்கிட்டு இனிமேல் பொதுக்கூட்டங்களில் விஜயை வந்து ரோஸ்ட் பண்ணிடுறேன்னு சொன்னாராம். இப்போ அவர் பேசுகிற பேச்செல்லாம் இந்த ரோஸ்ட் பண்ணிடுறேன்னு திமுக கிட்ட சொன்னதுனால தான் நடக்குது. இதனால இனிமேல் நடக்கிற பொதுக்கூட்டங்கள் எல்லாத்துக்கும் திமுக காரங்க பெரிய அளவுக்கு உதவ போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவுக்கான உதவிகளை செய்வதாக சொல்லி இருக்கிறார்களாம். அந்த அந்த இந்த சொல் தான் சொற்களை பார்த்தீங்களான்னு சொன்னால சொல்லப்படுகிறது, சொல்லி இருக்கிறார்களாம். இந்த மாதிரி போட்டுட்டா கேள்விப்பட்டோங்கிற மாதிரி ஒரு டோன்ல ஆயிடுதா? இதுக்கு எதிர்த்து நீங்க வழக்கம் தொடர முடியாது. நாங்க வந்து இதுதான் செஞ்சார்னு சொல்லலையே, கேள்விப்படுகிறோம், சொல்லப்படுகிறது, சொல்லப்பட்டதாம், அப்படிதானே நாங்க போட்டோம் அப்படின்னு இவங்க நழுவிடுவாங்க. இதுதான் இந்த ஊடகங்களோட ஒரு ஒரு கேவலமான ஒரு செயல். இவங்க இப்படி தான் செய்வாங்க. இப்படியெல்லாம் செஞ்சு தான் ஜெயலலிதா அவங்க ஆட்சி காலத்தில் இவங்களெல்லாம் போட்டு துவ துவன்னு துவைச்சாங்க. அப்போ இங்கே ஊடக சுதந்திரம் இல்லை அப்படிலாம் பேசினவங்க எப்போவுமே அதிமுக காலத்தில் அப்படி தான் பேசுவாங்க. நம்ம அதிமுக நல்ல கட்சின்னெல்லாம் சொல்லலை. திமுக எப்போவுமே ஊடகங்களை அவங்க கைக்குள்ளே வச்சுருப்பாங்க. அவங்க எவ்வளவு கேவலமாக நடத்தினாலும் பெரிய அளவுக்கு இந்த ஊடகங்கள் அவங்கள நோக்கி திரும்பாது. காரணம், இந்த எல்லா ஊடகங்கள்லையும் ஊடக கட்டமைப்புகள்லையும் உள்ள திமுக காரங்க உட்கார்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சியில் இல்லாத போதும் அந்த 5வது ஆண்டுக்கு பிறகு, அதாவது ஜெயலலிதா கிட்டத்தட்ட ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் முழுமையாக திமுகவுக்காகவே வேலை செய்தது போலதான் 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகள் செயல்பட்டன. ஒரு ஆட்சியில் இல்லாத கட்சிக்கு எப்படி இவ்வளோ ஆதரவுனா அவங்க ஆட்கள் தான் நீக்கமற எல்லா இடத்துலையும் உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை. இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இங்கே என்ன நடக்குதுன்றது புரியும். இப்போ நான் உங்களுக்கு ரிப்போர்ட்டரில் இருந்த செய்தியை படித்து காமிச்சேன். இப்போ ஜூனியர் விகடன்லையும் இதே மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. நான் அதையும் படித்து காமிச்சிட்டு அடுத்து நம்ம கருத்துக்கு வருவோம். ஜூனியர் விகடனில் இந்த வார இதழில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிகம் டிமாண்டுக்குரிய தலைவராகி இருக்கிறார் புகாஹா தலைவர். இதுதான் விகடனோட ஈன புத்தி, கேவல புத்தி. இது நான் கொஞ்சம் பின்னாடி சொல்றேன் இது விகடனை பத்தி. சீட்டும் தருகிறோம், ஸ்வீட்டும் தருகிறோம், கூட்டணிக்கு வந்து விடுங்கள் என்று இலை கட்சி ஆள் மேல் ஆளாக தூது அனுப்புகிறது. எக்காரணம் கொண்டும் கூட்டணியில் சேராதீர்கள், உங்களுக்கு வரவேண்டியது வரும், நீங்கள் போட்டியிடும் தொகுதியில் இலகுவான வேட்பாளரை நிறுத்தி உங்கள் வெற்றியை சாத்தியப்படுத்துகிறோம் என பேச்சுவார்த்தை நடத்துகிறது சூரிய கட்சி. இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் நாங்கள் சொல்கிறபடி நடந்து கொண்டால் உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருகிறோம் என பேச்சுவார்த்தை நடத்துகிறது காவி கட்சி. எதற்கும் பிடி கொடுக்காமல் மவுசை ஏற்றிக்கொண்டே வரும் புகாஹா தலைவர். இது வரைக்கும் செய்தி, இது வரைக்கும் நடந்ததை இவங்க கேள்விப்பட்டு எடுத்து போட்டிருக்கிறாங்க. கிளைமாக்ஸில் பெரிதாக செட்டில் ஆகிற திட்டத்தில் இருக்கிறாராம். ஏற்கனவே சொன்னல, கேள்விப்படுகிறோம், இப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லி இதுலயும் வந்து அவங்க கேள்விப்பட்டது போல அதை பதிவு பண்ணிடுறாங்க. பெரும்பாலும் சூரிய கட்சி தரப்பின் ஐடியா படி செயல்பட வாய்ப்பிருப்பதாகவே சொல்கிறார்கள். பெரிதினும் பெரிது கேள் என்கிறான் என் பாட்டன் பாரதி புகாஹா. இது ஒரு முதன்மை ஊடகமாக பார்க்கப்படும் ஈனப்பய விகடனோட கட்டுரை. இதில் நான் சொன்னது போல தொடக்கத்தில் அவன் என்ன சொல்றான், இலை கட்சி அவங்க கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. சீட்டும் தருகிறோம் ஸ்வீட்டும் தருகிறோம்னு இலை கட்சி கூப்பிடுது. அப்படின்னா அதிமுக கூப்பிடுது. சூரிய கட்சி அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க கூட்டணிக்கு போகாதீங்க, நீங்க நிக்கிற இடத்துல இலகுவான வேட்பாளரை போட்டு நீங்க வெல்றதுக்கான வேலையை நாங்க செய்யறோம்னு சொல்லி சூரிய கட்சி சொல்லுது. அந்த பக்கம் பாஜக என்ன சொல்லுது, நீங்க கூட்டணிக்கெல்லாம் போகாம இருந்தா போதும், நாங்க சொல்றபடி கேட்டா பெரிய அளவுக்கு நாங்க உங்களை கவனிச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. இப்ப இதை பார்க்கும்போது இவங்க முதன்மையா விமர்சிக்க வேண்டியது இந்த மூன்று கட்சிகளை தானே. ஏன்டா இவ்வளோ கேவலம் கெட்டு இருக்கீங்க, நீங்க தானடா மற்ற நேரத்துல இந்த கட்சியெல்லாம் இருக்குமா? பாஜக தரப்புல Annamalai என்ன சொன்னார் 24 தேர்தல் அப்போ, 24 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொன்னார். அப்புறம் ஏன்டா இன்னைக்கு போய் நிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த ஊடகம் அன்று Annamalai இப்படி சொன்னார், இன்று அவரிடமே போய் நாம் தமிழர் கட்சியிடமே போய் மண்டியிடும் நிலையில் பாஜக இருக்கிறதுன்னு எழுதியிருக்கணும். இது உண்மையான ஊடகமா இருந்தா எழுதுவான், இவன் ஈனப்பையன், இவன் இப்படிதான் எழுதுவான். இன்னொன்னு சொல்றேன், சூரிய கட்சி அவங்க வந்து என்ன சொல்றாங்களா, இலகுவான வேட்பாளரை போடுறோம். இவ்வளவு நாளா நாம் தமிழர் கட்சி மேல இவனுங்க வச்ச குற்றச்சாட்டே என்னன்னா டம்மி வேட்பாளர் போடுறாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டா வச்சானுங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில இருக்கிற சிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து தான் எல்லா தொகுதியிலையும் வேட்பாளரா நிறுத்தினார் அண்ணன் சீமான். போன முறையும் சரி, அதுக்கு முன்னாடி முறையும் சரி. ஆனாலும் இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்? அதாவது அவங்களுக்காக இவங்களை போட்டார், இவங்களுக்காக அவங்கள போட்டார், இப்படிலாம் பேசிட்டு தெரிஞ்சானுங்களே. இப்போ அந்த கேள்வியை திமுகவை நோக்கில இவங்க திருப்பி இருக்கணும். அண்ணன் சீமான் நிக்கிற இடத்துல அவர் வெல்றதுக்கு இலகுவான வேட்பாளரை போடுறேன்னு சூரிய கட்சி சார்பா சொல்லியிருக்கிறாங்கன்னா, அப்ப நீங்க முதன்மையா விமர்சிக்க வேண்டியது டம்மி வேட்பாளரை போட ஒப்புக்கொண்ட திமுகன்னு தானே விமர்சிச்சிருக்கணும். அறிவு கெட்டவனுங்களா? புகாஹா தலைவர்னு போடுறியே, இதுல இருந்தே தெரியல ஒரு நாளாவது நீ வந்து Stalin எவ்வளவு கேவலமா பேசுறாரு. துண்டு சீட்டு தலைவர்னு போட, உனக்கு முதுகெலும்பு இருந்தா போட, துண்டு சீட்டு தலைவர்னு போட, அது ஏன் போட மாட்ட? சரி, இவங்களெல்லாம் தான் உனக்கு போட பிடிக்கல. A4 sheet தலைவர்னு உண்மையிலேயே துணிவு இருந்தா விகடன் அடுத்த இதழில் A4 sheet தலைவர்னு விஜய போடட்டுமே. ஏன் போட மாட்டான் தெரியுமா? வாங்கி தின்றான் பிச்சைக்காரன். விகடன்றவன் பிச்சைக்கார ஊடகம். எவன் பிச்சை கொடுத்தாலும் அதுல இருந்து கையேந்தி வாங்கி என்ன தின்றானோ அதுக்கேற்ற மாதிரி கதை எழுதுறவன் தான் விகடன். அப்படிதான் எழுதியிருக்கிறானுங்க. அந்த மாதிரி தான் விகடன் விஜய்க்காக மண்டியிட்ட அளவுக்கு யாருமே செய்திருக்க முடியாது, அந்த அளவுக்கு செய்துகிட்டு இருக்காங்க. காரணம் ஒன்னே ஒன்று, வியாபாரம். தொடர்ச்சியா காசு வழங்கப்படுறதா சொல்கிறார்கள். அவனுங்க மாதிரியே நம்மளும் சொல்லுவோம், சொல்கிறார்கள், நாமளும் கேள்விப்படுகிறோம் இல்லையா? ஏன்னா அம்பேத்கர் நிகழ்வு நடந்துச்சு, இப்போ பெரியார் நிகழ்வு வேற நடக்க போகுது. புத்தகம் வெளியிடுறதை வந்து ஒரு வியாபாரமா வச்சிருக்கிறான். அப்ப அந்த வியாபாரத்தை பெருக்கணும்னா இந்த மாதிரி யாரையாவது வச்சு அதை ஒரு பெரிய நிகழ்வா எடுக்கணும். அவங்க தரப்புல இருக்கிறவங்கள வச்சும் பெரிய அளவுக்கு வித்துக்கணும். இதுக்கான ஒரு முயற்சி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக விகடன் ஒரு திட்டத்தை போட்டதுனால எதிர்க்க முடியாம அங்கிருந்தும் தொடர்ச்சியா அவங்களுக்கு வைட்டமின் பா, அவனோட இதுலயே சொல்லணும்னா வைட்டமின் பா வர்றதுனால இப்படி செயல்படுறதா சொல்கிறார்கள். இப்ப இதெல்லாம் உண்மைன்னு தானே நமக்கு தோணுது. இப்ப நம்ம பார்க்கும்போது இவன் எழுதுற செய்திகள் விஜயை எதிர்த்து ஒண்ணுமே எழுதலை. ஒன்னும் எழுதலை, என்ன எழுதிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவுங்க விகடன் தரப்புல, என்னன்னா நாங்க அஜித் ரசிகர்கள் ஆனா விஜய் தொண்டர்கள் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் விஜயோட மாநாட்டில் கலந்துகிட்டதை பதிவு பண்ணி ஒரு இன்ஸ்டா ரீல் போட்டிருக்கு இந்த கேவலங்கெட்ட ஊடகமான விகடன். ஏன் உனக்கு எதுக்கு இந்த நிலை? நீ தான் நடுநிலை ஊடகமாச்சே, நீ எதுக்கு போய் இதெல்லாம் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்க? இந்த கேள்வியெல்லாம் வருமா? ஏன்னா விஜயை ப்ரமோட் பண்ணோம், விஜய் வந்து வெல்ல போகிறார், பெரிய அளவுக்கு அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு, பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட ஈர்ப்பு இருக்கு, அஜித் ரசிகர்கள் கூட இன்னைக்கு விஜயோட தொண்டர்களா மாறி இருக்கிறாங்கன்ற ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வேண்டிய கடமை வாங்கின வைட்டமின் பாவுக்காக விகடனுக்கு இருக்கிறது. அதுக்காக தான் இப்படி நாய் நாக்க தொங்க போட்டுட்டு பின்னாடியே போறது போல இந்த விகடன் விஜய் பின்னாடி போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது, நம்ம கேள்விப்படுறது. இப்ப இந்த ரெண்டு செய்தியிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்படுது. இந்த கருத்துருவாக்கம் செய்யப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் எதிர்க்கிறார், அதனால இந்த கருத்துருவாக்கம் செய்யப்படுகிறதுன்றது தான் இங்க சொல்லப்படுறது. உண்மையிலேயே அறிவு இருக்கிறவன், இது எல்லாத்தையும் சரியா பார்க்கக்கூடிய தெளிவு இருக்கிறவன் இதை பார்த்துருந்தா புரிஞ்சுக்க. நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். விஜய் கட்சி தொடங்குனதுல இருந்து அவருடைய மாநாடு வரைக்கும், மாநாட்டுக்கு பிறகு இந்த காலகட்டங்கள்ல தொடர்ச்சியா அண்ணன் சீமான்கிட்ட விஜய் பற்றிய கேள்விகள் கேட்கப்பட்டதா இல்லையா? அதுக்கு அவர் பதிலளிக்கும் வகையில தான் அவர் பதில் சொல்லிட்டு இருந்தார். பல முறை சொன்னார், நீங்க இந்த கேள்விகளை ஏன்ட்டே கேட்குறீங்க, போய் விஜய் கிட்ட கேளுங்கன்னு. கேட்கறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல விஜய். அதனாலதான் திரும்ப திரும்ப அண்ணன் சீமான்கிட்டே கேட்குறாங்க. விஜய் அண்ணன் சீமான் கொடுத்தது போல செய்தியாளர் சந்திப்புகள் நடத்தி அவருடைய கருத்துக்களை சொல்லியிருந்தா அந்த இடத்துல அண்ணன் சீமான் பத்தி, அண்ணன் சீமான் சொன்ன கருத்துக்களை பத்தி அவர்கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். அவர் அந்த மாதிரி வாய்ப்புகளே ஏற்படுத்தலை. அதனால என்ன ஆகுது, அண்ணன் சீமான் தினமும் செய்தியாளர்களை சந்திக்கிறார், தினமும் இயங்குற தலைவர். விஜய் மாதிரி மாநாட்டை நடத்திட்டு போய் 3 மாசம் குப்புறப்படு தூங்குறவர் இல்லையே, மக்களுக்காக மக்கள் போராட்டங்கள்ல தினம் தினம் போய் நிற்கிறவர். அதனால செய்தியாளர் சந்திப்பு நடத்த தான் செய்வார். நடத்தும் போது இந்த கேள்விகள் வரதான் செய்யும். வரும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். என்ன Stalin மாதிரி, Udayanidhi Stalin மாதிரி மைக்கை பார்த்தோன்னே ஓடவா முடியும்? இல்லை அம்மையார் கனிமொழி மாதிரி மைக்கில் கேள்வி கேட்டா ஐயோ நான் சொல்லலை அப்படின்ட்டு ஓட முடியுமா? அப்படியா இருந்திருக்கிறார் அண்ணன் சீமான். அப்படி இருந்திருந்தா இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை கட்டமைச்சிருக்க முடியுமா ஒற்றை நபரா வந்து? அப்ப இதெல்லாம் செய்யறதுனாலதான் அண்ணன் சீமான்கிட்ட தொடர்ச்சியா வந்து கேள்விகளும் கேட்கப்படுது. கேள்வி கேட்கும் போது அதுக்கு பதில் சொல்றாரு. அந்த பதில் சொல்லும் போது அவர் ஏன் இப்படி சொன்னார், அவர் வாயே திறக்கல, இவர் ஏன் சொல்றாருன்னா அவர் எதுக்கு தான் வாயை திறந்தாரு, எப்படி சொல்லுவாரு?
இருந்தா தானே, வச்சுக்கிட்டா இல்லைங்கிறாரு விஜய். அவருக்கு தெரியல அரசியல், அதனால வாயை திறக்க முடியல. தெரிஞ்ச கொஞ்சோண்டு அரசியலும் ரொம்ப ஆபத்தானதா இருக்கு. அதனாலதான் எதிர்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏற்கனவே அதை பத்தி விரிவா இதுக்கு முன்னாடி காணொலியில நானும் மகிழனும் உட்காந்து பேசுனதுல பேசியிருக்கோம். பாருங்க, அதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தா சொல்லுங்களேன். நம்ம விமர்சனங்கள் முழுக்க முழுக்க கருத்து ரீதியா தானே இருக்கு. தனிப்பட்ட தாக்குதலை எங்கேயாவது தாக்கியிருக்கோமா? யாரையாவது தாக்கியிருக்கோமா இதுல? அப்ப அப்படி சொல்லும் போது அதெல்லாம் விட்டுட்டு இது வந்து அண்ணன் சீமான் தான் தொடர்ச்சியா பேசுறேன்னா, சீமான் தொடர்ச்சியா பேசிட்டு தான் இருக்காரு. அண்ணன் வாரத்துக்கு 2 கூட்டமாவது பேசுறாரு. அந்த கூட்டங்கள்ல பேசும்போது நீங்க வேணும்னா நான் சவால் விட்டு சொல்றேன், கடந்த ஒரு ஆண்டு கூட எடுத்துக்கோங்க, அண்ணன் சீமான் எவ்வளவு பேசியிருக்கிறார், அதுல எவ்வளவு விஜயை பத்தி பேசியிருக்கிறாருன்னு எடுத்து பாருங்களேன். அவ்வளவு வேணாம். இந்த குற்றச்சாட்டு எழுந்தது எப்பல இருந்து? இந்த சவுக்கு சங்கர்ன்ற புரோக்கர் சங்கர் வந்து இந்த ஒரு கதையை கட்டவிழ்த்து விடுறான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்னா அப்பல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் எல்லாமே அசைன்மெண்ட்டுக்காக வேலை செய்யறவன். காவல்துறை செய்திகளை தவிர சவுக்கு சங்கர் பேசும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் பற்றிய அரசியல் செய்திகளும் முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோட யாருக்கோ வேலை செய்யறதுக்காக தான் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். ஏன்னா அவன் எப்பல இருந்து அண்ணன் சீமான் விஜயை வந்து இப்படி தாக்குறதுக்கு காரணம் இதுதான் சொல்றானோ அந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா தினமும் அண்ணன் சீமானை பத்தி இழிவா கேவலமா அவனோட காணொலிகள்ல பேசிட்டே வந்திருக்கான். அப்போ உண்மையிலேயே காசு வாங்கிட்டு செயல்படுறது யாரு? அவன் அந்த குற்றச்சாட்டை வச்ச பிறகு அண்ணன் சீமான் பேசிய எல்லா மேடைகள்லையும் விஜய் எதிர்த்தாருன்னா கிடையாது. நான் சவால் விட்டு சொல்றேன், இதை எதிர்க்கிறவனுக்கு நான் சான்றோட சொல்ல முடியும். 2 மேடைகள்ல விஜயை பத்தி அண்ணன் பேசவே இல்லை. மற்ற மேடைகள்ல பேசும்போதும் நான் வேணா கணக்கெடுத்து நிமிடங்களோட சொல்றேன், அண்ணன் சீமான் 1 மணி நேரம் பேசினார்னா திமுகவை அரை மணி நேரத்துக்கு மேல திமுக பாஜக அவங்கள பத்தி பேசுறாரு. ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய செயல்பாடுகள், அடுத்த கட்ட நகர்வுகள், கொள்கைகள், செயல்பாடுகள் இதை பத்தி பேசுறாரு. 1-2 நிமிடம் தான் விஜயை பத்தி பேசுறாரு. அப்ப அந்த ஒரு நிமிடம், 1 மணி நேரத்துல உனக்கு 1 நிமிடம் தான் கண்ணுக்கு தெரியுதுன்னா பிரச்சனை உன்கிட்ட இருக்கா இல்லை எங்க கிட்ட இருக்கா அப்படிங்கிறத உண்மையிலே அறிவு இருக்கிறவன், பொதுவா பார்த்துட்டு கருத்து சொல்றவன் இதை பார்த்தா புரிஞ்சுக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த அஜித்குமார் இறப்பு இருக்கு இல்லையா, அந்த கொலை செய்யப்பட்டது, அந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வுல இருந்தா இது நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்தா இந்த கதையை கிளப்பி விட்டான் இந்த புரோக்கர் சங்கர். அந்த நிகழ்வுல இருந்து இப்போ வரைக்கும் அண்ணன் எவ்வளவு பேச்சுக்களை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத எடுத்து பாருங்க. அதுல எவ்வளவு நேரம் விஜயை பத்தி பேசியிருக்கிறாருன்னு பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். விஜயை எதிர்க்கணுமானா கட்டாயம் எதிர்க்கணும். ஏன்னா அவர் தன்னை ஏதோ பெரிய மேதாவி மாதிரி நினைச்சுக்கிட்டு வந்து பேசுற பேச்சுக்கள் இருக்குல்ல, நான் அப்படி நான் இப்படின்னு அவரை பத்தியே. அப்ப அப்படி பேசிக்கிட்டு அரசியலுக்கு வரவங்க யாரா இருந்தாலும் அவர்கள் கட்டமைக்க விரும்பும் அந்த பிம்பத்தை அடிச்சு நொறுக்க வேண்டியது இங்க அரசியல் களத்துல இருக்கிற எல்லாருடைய கடமை. அதை செய்யணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அதனால அதை வச்சுக்கிட்டு இவங்க கட்டமைக்கிறாங்கன்னா அது இவங்களோட விருப்பத்துக்கு அல்லது யாரோ கொடுக்குற ஒரு அசைன்மெண்ட்டுக்காக இவங்க செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாங்களாம் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சிக்காக தான் நாங்கள் வந்து வாக்கு கேட்குறோம், தேர்தல் வரும்போது நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்த சொல்கிறோம், ஆனால் நாங்கள் தினமும் நாம் தமிழர் கட்சியை தின்னு தான் வயிறு வளர்ப்போன்னு சில பிறவிகள் இங்கே இருக்கு. அந்த பிறவிகள் தொடர்ச்சியாக என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி கட்டுரைகள் எடுத்துக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த அட்டை படம் ரிப்போர்ட்டரில் வந்த அட்டை படத்தை வச்சு 2 பதிவு வந்திருக்கு. அந்த 2 பதிவை எடுத்து போட்டு இதெல்லாம் எப்படி நீங்கள் அப்படியே உள்ள என்ன போட்டிருக்கான்னு படிச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஃபயர் விடுங்க, நீங்கள் வெளியில இருக்கிற அட்டை படத்தை மட்டும் பார்த்துட்டு ஃபயர் விடுறீங்கன்னு பேசிக்கிட்டு வருவானுங்க. காரணம், அவனுங்களுக்கு வயிறு வளர்க்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியாக என்ன செய்வாங்க, திமுக எதிர்ப்பு இருக்க வேண்டியதுதான், அதே அளவுக்கான ஒரு திராவிட கட்சி தான் அதிமுகவும். அதுல இருந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். என்னன்னா இவன் அளவுக்கு சூழ்ச்சி இருக்காது, மற்றபடி கேவலமான செயல்பாடுகள் எல்லாம் அங்கேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும். இவன் என்ன மண்ணு மலையெல்லாம் எடுத்து விற்கிறான்னா அவன் விற்காமலா இருக்கான்? நம்ம மொழி அழிச்சதுல வெறும் திமுகவுக்கு தான் பங்கு இருக்கு, அதிமுகவுக்கு இல்லையா? இப்படி எதை எடுத்தீங்கனாலும் நம்ம உரிமைகள் போனது இந்த 2 கட்சிக்கும் பங்கு உண்டு. ஆனால் அதிமுகவுக்கு வருடி கொடுப்பானுங்க. ஏன் அப்படின்னா அதை வச்சு ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்குறது. ஏன்னா அதிமுகவுக்கு இங்கே பெருசாக யூடியூபர்ஸ் கிடையாது. அப்போ அவங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவாக பேசிக்கிட்டா அவங்க தரப்புல இருக்கிற கொஞ்சம் பேரை நம்ம பார்க்க வைக்கலாம். அதை செஞ்சுக்கிட்டே வந்தவங்களுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கண்ணுக்கு முன்னாடி தென்படுது. அதுதான் தவெக. தாவேக்காக்கு நல்ல பெரிய யூடியூப் இல்லை, ஆனால் அங்கே நேரடியாக சிலரை தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. அந்த தொடர்பு கொள்ளப்பட்ட நபர்கள் நாங்கள் ஆதரவாக பேசுகிறோம்னு சொன்னால் ஆதரவாக பேசுகிற கட்சியில் இணைங்க அப்புறமா பேசுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்சியில் இணைஞ்சா நம்ம இவ்வளவு நாள் கட்டமைச்ச எல்லாமே அழிஞ்சு போயிருமே அப்படிங்கிறதுனால கட்சியில் சேராமல் இவங்க தாவேக்காக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியை திட்டுற வேலையை இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தமிழர் ஆதரவாகவும் பேசுவாங்க, அதிமுகக்கு ஆதரவாகவும் பேசுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாவேக்காக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியை கொஞ்சம் திட்டுறது, ஆனால் நாங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் தான் அப்படின்னு பேசிக்கிற நிலையில செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி லாப நட்ட கணக்குகளை வச்சுட்டு தான் இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. அப்படி செயல்படாதவன் இப்போ நான் சொன்னதை மாதிரி இந்த மாதிரி செய்தி வருதுன்னா செய்திக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு முயற்சியாவது பண்றது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இவங்க ஏன் இப்படி கட்டமைக்கிறாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்ச செய்தியை சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா இவனுங்க ஏதோ காரணத்துக்காக செய்யறாங்கன்னா. இப்போ ஒன்றும் இல்லை, நான் சொன்னது மாதிரி விஜய் தரப்புல இருக்கிறவங்கள ஈர்க்கணும், நாம் தமிழர் கட்சி ஆதரவு அப்படிங்கிறதையும் விட்டுறக்கூடாது. அப்படி இயங்கினா என்ன ஆகும்?
ஏற்கனவே அதிமுக தரப்புல பார்ப்பாங்க, நாம் தமிழர் கட்சி ஆதரவுன்றதுனால நாம் தமிழர் கட்சிக்காரங்க பார்ப்பாங்க. இப்போ தாவேக்காரனையும் பார்க்க வைக்கலாம், கல்லா கட்டலாம், அவ்வளவுதான். இந்த மாதிரி கட்டமைப்பை ஏற்படுத்துனதுல இருக்குல்ல, அதுல அந்த சிறுவன்னு நான் ஒருத்தனை அடிக்கடி சொல்லுவேன், அந்த சிறுவனோட பங்கு பெரிய அளவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி நடந்துக்கிறத நார்மலைஸ் பண்ணதே அந்த சிறுவன் தான். எனக்கு ஏதோ தனிப்பட்ட காழ்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவர் இப்போ என்னை பற்றி பேசும்போது மறைமுகமாகவோ நேரடியாகவோ அப்படிதான் சொல்லிட்டு திரிவார். இதுதான் காரணம். இந்த மாதிரி நடந்துக்கிறத நார்மலைஸ் பண்ணது. இந்த இடத்துல இப்படி பேசலாம், நாம் தமிழர் கட்சியை இப்படி இழிவாக பேசிவிட்டு மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியை திட்டுவதை இங்கே இயல்பாக்குனது அந்த சிறுவன். அதுக்காக தான் அந்த சிறுவனையும் நான் விமர்சிச்சனே தவிர மற்றபடி எனக்கு அந்த சிறுவனோட பழக்கமே கிடையாது. வேற என்ன இருக்க முடியும்? எனக்கு என்ன கொடுக்கல் வாங்கலா, என்ன சிக்கல் இருக்க முடியும்? கொள்கை, செயல்பாடு, இதுதான் சிக்கல். அதை தான் சொல்கிறோம். சரி, இப்போ கடைசியாக இதை வச்சுக்கிட்டு இங்கே இன்னொரு ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுகிறேன் அப்படின்னு மொத்தம் 4 பேர் தான் பதிவு போட்டிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா, இதை தான் நாங்கள் சொல்கிறோம், கட்சிக்காரனே இப்போ உணர தொடங்கிட்டான் அப்படின்னு கிளம்புறாங்க. 4 பேரும் பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பதிவு பண்ணியிருக்கான். அதுவும் ஒரே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணியிருக்கான். ஒரு கடிதம், ஒரே கடிதம், யாரோ எழுதி கொடுக்கப்பட்ட, யாராலோ எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு கடிதம், கூடவே இவங்க உறுப்பினராக சேர்ந்தப்ப வந்த மின்னஞ்சல், அந்த மின்னஞ்சல், இது ரெண்டையும் வச்சு ஒரு பதிவை போடுறான். மொத்தம் 4 பேர் போட்டிருக்கான். ஆனால் இவனுங்க என்ன கட்டமைக்கிறானுங்க, பெரிய அளவுக்கு சாறை சாறையாக கட்சியிலிருந்து விலகும் நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரி கட்டமைக்கிறதுக்கு இவனுங்களே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளருங்கிற போர்வையில இருந்துக்கிட்டு இவனுங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அந்த 4 பேர் செய்யறதும் அவங்க ஏதோ ஒரு கட்டமைப்புல செய்யறாங்க. ஏன்னா அது எப்படி பதிவும் ஒரே மாதிரி ஸ்கிரீன்ஷாட்டும் ஒரே மாதிரி இருக்க முடியும்? இது உண்மைனா அவன் அவன் உணர்றான் அப்படின்னா அவன் அவன் ஒரு கட்டுற, அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேர இடைவெளியில தான் வந்திருக்கு, அடுத்தடுத்து வருது. அப்படின்னா என்ன? இது ஒருங்கிணைந்து செய்யப்படுற ஒரு செயல் திட்டம். நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் நெருங்கினா தேர்தல் வியாபாரம் இங்க பெரிய அளவுக்கு களை கட்டும். அதுல முதன்மையா பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள்ல இப்போ சூடு பிடிச்சிருக்கு. இப்போ மற்ற தளங்கள்லையும், வலையொலி உட்பட மற்ற தளங்கள்லையும் சூடு பிடிக்கிறத பார்க்குறோம். இது இனிமேல் குறையாது. தேர்தல் வரைக்கும் இன்னும் இந்த சூடு பிடிக்கிறது வந்து அதிகமாயிட்டு பத்தி எரியும். எரியும் போது உண்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற நிலையில நம்ம இருக்கணும். சரி எது, தவறு எது, எது கட்டமைக்கப்படுது, எது உண்மை அப்படிங்கிறத பார்க்குற தெளிவு நமக்கு வேணும். அந்த தெளிவை கொடுக்கும் வேலையை வேங்கை வலையொலி தொடர்ந்து செய்யும். நன்றி, வணக்கம்.